ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகிறதும் வாஸ்து, உச்சக்கட்டத்தில் இருக்கிற நபரை ஜீரோவில் கொண்டு வரதும் வாஸ்து. நல்லா வாழ்ந்திருப்பார், நல்லா இருந்திருப்பார், திடீர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாங்க, திடீர்னு ஒரு பில்டிங் கட்டியிருப்பாங்க, திடீர்னு ஒரு சத்திரம் கட்டியிருப்பாங்க, திடீர்னு ஒரு மால் கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வீழ்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும். வாஸ்துவை எவ்வளோ நுணுக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உடல் வேறு இல்லை, வாஸ்து வேறு இல்லை, இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறோம். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம் சார்? வடமேற்கில் படிக்கட்டு வரக்கூடாதுன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வடமேற்கில் படிக்கட்டு எங்கே வரக்கூடாது? ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். வாஸ்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றும் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவில் வாஸ்துவில் வடமேற்கில் படிக்கட்டு வரக்கூடாது என்ற காரணத்திற்கு ஒரு ஸ்டெப் பதில் சொல்லியிருக்கேன். இது பல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் முதற்கட்டமாக ஒரு பதிலை நான் இவ்விடத்திலே சொல்லியிருக்கிறேன். அனைவரும் இதில் பயனடையணும், பலனடைய வேண்டும். ஏன்னா வாஸ்துக்காக நான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சுத்துறேன். அப்போ எவ்வளோ மக்களை நாம் சந்திக்கிறோம், எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம், எவ்வளோ விஷயத்தை நம்ம அதிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையில் எடுத்துக்கிறோம்ன்றதை தான் உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் சற்று வித்தியாசமானது. வாஸ்து வந்து வாழ்க்கையை மாற்றும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகிறதும் வாஸ்து, உச்சக்கட்டத்தில் இருக்கிற நபரை ஜீரோவில் கொண்டு வரதும் வாஸ்து. நல்லா வாழ்ந்திருப்பார், நல்லா இருந்திருப்பார், திடீர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாங்க, திடீர்னு ஒரு பில்டிங் கட்டியிருப்பாங்க, திடீர்னு ஒரு சத்திரம் கட்டியிருப்பாங்க, திடீர்னு ஒரு மால் கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வீழ்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும். பெரிய ஒரு மால் வச்சுருப்பாங்க, சத்திரம் வச்சுருப்பாங்க, பெரிய ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பாங்க. விற்றதுக்கப்புறம் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கண்டிருப்பாங்க. ஏன்னா இந்த பஞ்சபூதத்தில் நிலம் என்பது மிக முக்கியமாக கருதுகிறோம், நிலம் என்பது பெண்ணாக கருதுகிறோம். அப்போ இந்த வாஸ்து உண்மை என்றால் ஏன் வந்து இன்னும் எவ்வளோ தூரம் மக்களுக்கு கொண்டு போய் இந்த வாஸ்துல ஒரு சில பேரை நம்ம வந்து ஆமாம் உண்மைன்னு சொல்ல வைக்க முடியலன்னா, வாஸ்து என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு முதல் முக்கியத்துவம் வகிக்குது. அதனால அதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வாஸ்து உண்மைன்னு நம்ம புரிய வைக்கக்கூடிய இடத்துல இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ல இருக்காங்களா, அவங்க வீட்டெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நான் ஒரு நடிகருடைய வீட்டுக்கு போகிறேன், அந்த நடிகருடைய வீடு தவறான தெருக்குத்துல இருக்கு. அப்போ என் நண்பர்கிட்ட சொல்கிற வாஸ்து பார்க்கும்போது இந்த நடிகருக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படின்னும் போது அதே பிரச்சனைகள் சில மாதங்களுக்கு வருது.
அப்போ நடிகராக இருந்தாலும், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், ஆலயத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும், அரசு ஊழியர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே இந்த வாஸ்து தன் வேலையை காட்டி விடுகிறது. இப்போ சூறாவளி வருது, யா எந்த ஒரு வீட்டில் ஷீட் போட்டிருக்காங்க, ஒரு கூரை வீட்டில். இன்னொரு நல்ல பணக்காரர் வீட்டில் மாடி மேலே கார்டன் வச்சு ஷீட் போட்டிருக்காங்க. ரெண்டு ஷீட்டையுமே அது தூக்கி அடிச்சிடும் அந்த சூறாவளி. இது வந்து வாஸ்து சரியாக இருக்கிற பில்டிங், இது வந்து வாஸ்து இல்லாத வீடு, நான் டச் பண்ண மாட்டேன்னு சூறாவளி சொல்லாது. ஏன்? இயற்கை அனைத்திற்கும் மேல். அந்த இயற்கையை புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என சொல்லக்கூடிய அந்த ஐந்து தத்துவத்தின் அடிப்படையில் தான் ஒரு மனிதன் வாழ்கிறான். ஒரு மனுஷனுக்கு வெப்பமும் வேணும். உடம்புல வெப்பம் இல்லைன்னா அவன் உயிரற்ற நிலையில் ஆகிடுவான். அப்போ நாம் எதற்காக வாஸ்துவை எவ்வளோ நுணுக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, மனிதனுடைய உடல் வேறு இல்லை, வாஸ்து வேறு இல்லை, இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோல சொல்றோம். இன்னைக்கு என்ன சொல்ல போறோம் சார்? வடமேற்கில் படிக்கட்டு வரக்கூடாதுன்னு நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். வடமேற்குல படிக்கட்டு எங்க வரக்கூடாது? ஒரு வீட்டோடைய தலைவாசலுக்கு உள்ள போகும்போது வலது, அதாவது வடக்க பார்த்த வீடாக இருந்தால் ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது வடது பக்கம் கார்னர்ல படிக்கட்டு வரக்கூடாது. என்ன சார் நீங்க சொன்ன விஷயத்தை தான் சொல்றீங்க, நிறைய வீடியோல சொல்லியிருக்கீங்கன்னா இப்ப இதை முழுசா கவனிக்கணும் நீங்க. அப்போ வடமேற்கு படிக்கட்டு ஏன் வரக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி அப்படின்னு ஒரு கேள்வினா, வடமேற்கு படிக்கட்டு வரும்போது சூட்சமமாக அந்த இடத்தில் நம்மளுக்கு தெரியாத தவறு என்ன நடக்கும்னா, வீட்டு உள்ள படிக்கட்டு போடும் பொழுது அந்த படிக்கட்டுக்கு ஹெட்ரூம்னு ஒன்று போடுவோம். அதாவது மழை பெய்தால் அந்த தண்ணி படிக்கட்டு வழியாக வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த படிக்கட்டுக்கு ஹெட்ரூம்னு ஒன்று போடுவோம் மாடி மேலே. அப்போ மாடி மேலே நீங்க போகும்போது என்ன நடக்கும்? வடமேற்கு உயரமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். நார்த் வெஸ்ட் ஏரியால படிக்கட்டு இருக்கு. அப்ப அந்த படிக்கட்டுக்கு மேல மாடியில போய் போனீங்கன்னா மழை பெஞ்சா படிக்கட்டு வழியா தண்ணி வரக்கூடாதுன்னு ஒரு ஹெட்ரூம் போட்டிருப்பாங்க. அந்த ஹெட்ரூம் என்ன ஆயிருக்கும்? மாடியில ஓவரால் எல்லா ஏரியாவை விட ஹெட்ரூம் ஆயிட்டா இருக்கும். அப்போ ஒரு வீட்டில் வடமேற்கில் படிக்கட்டு போடலாமானா வீட்டோடைய இன்னர் படிக்கட்டு போடக்கூடாது. ஏன்? வடமேற்கு படிக்கட்டு என்பது வாயு மூலை படிக்கட்டு என்று சொல்லுகிறோம். அது சந்திரனுக்குரிய ஏரியா என்று சொல்கிறோம். இது பல டெப்தா சொன்னா சில பேருக்கு புரியாதுன்றதுனால போடக்கூடாதுன்னு மொட்டையா சொல்றோம். அந்த இடத்துல ஒரு ஹெட்ரூம் போடுறதுனால வடமேற்கு உயர்ந்து விடுகிறது. அப்ப வடமேற்கு வாயு மூலை எக்ஸ்டர்ன் ஆகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்றால், வாயு அதிகமாகும் பொழுது ஒரு மனிதனுக்கு பக்கவாதங்கள் வரும். அந்த வீட்டில் பூனை இருக்கலாம், நாய் இருக்கலாம், விலங்குகள் இருக்கலாம், அதோடைய கை கால் தசை பிடிப்புகள் ஏற்படும். அதாவது தோள்பட்டை வலிக்குதுங்க ஒரு மாதிரியான்னுவாங்க, கால் முட்டி வலிக்குது சரியா வரலன்னு சொல்லிக்கினே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த கை கால் வந்து சரியா அவங்களால என்ன பண்ண முடியும்னா அந்த ஃபோர்ஸ், அந்த பழைய ஃபோர்ஸ் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு பெயின் ஆரம்பிக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு கை கால் பேரலைஸ் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன ரீசன் அப்படின்றால், வாயு அதிகமாக இருந்தால் ஒரு உடம்பில் வாதம் பித்தம் கபம் சொல்றோம், பஞ்சபூத தன்மை சொல்றோம், எல்லாமே ஒரு ஈக்குவலாக இருக்கணும். ஒரு சிம்பிளாக சொல்றேன், நீங்க ஒரு குழம்பு வைக்க போறீங்க, அந்த குழம்பு எவ்வளோ குவான்டிட்டி எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அத்தனை பேருக்கு உண்டான அளவில் தானே வைப்பீங்க. உப்பா இருக்கட்டும், புளியா இருக்கட்டும், மிளகாய்த்தூளா இருக்கட்டும், அப்போ அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? எல்லாத்தையும் அளவா போட்டுட்டு உப்பை மட்டும் ரொம்ப ஜாஸ்தியா போட்டுட்டா என்ன ஆகும்? டோட்டலா சொதப்பிடும். அப்போ எப்போ நீங்க பருப்பு ஒரு அளவு எடுத்துக்கொள்கிறீர்களோ, புளி ஒரு அளவு எடுத்துக்கொள்கிறீர்களோ, காய்கறி ஒரு அளவு என்று நிர்ணயிக்கிறீர்களோ, அதே மாதிரி உப்பையும் ஒரு அர்ண நிர்ணயிக்கணும் இல்லையா? அப்போ வடகிழக்கு என்றால் இப்படி நிர்ணயிக்கும் போது வடமேற்கு என்றாலும் ஒரு நிர்ணயத்துக்கு வந்துடணும். அந்த இடத்துல நீங்கள் அதிகப்படியான ஒரு ஹெட்ரூம் போடுவதால் மாடியில், ஏன் ஹெட்ரூம் அந்த இடத்துல மாடியில வருதுன்னா படிக்கட்டு வருதுனால ஹெட்ரூம் வருது. அப்ப அந்த ஹெட்ரூமால என்ன ஆகுது, மாடி மேல போய் பார்க்கும்போது வடமேற்கு உயர்ந்து விடுகிறது. அப்ப வடமேற்கு உயர்வதால் என்ன நடக்கிறது, வாயு அதிகமாகிறது. ஒரு உடம்பில் வாயு அதிகமானால் என்ன நடக்கும் மக்களை நீங்களே சொல்லுங்க வாங்க. அப்போ வாஸ்து என்பது எந்த நுணுக்கமாக பார்க்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும்? ஒரு மனிதனை காப்பாற்றுவது வாஸ்துதான். ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். வாஸ்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றும் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவில் வாஸ்துவில் வடமேற்கில் படிக்கட்டு வரக்கூடாது என்ற காரணத்திற்கு ஒரு ஸ்டெப் பதில் சொல்லியிருக்கேன். இது பல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் முதற்கட்டமாக ஒரு பதிலை நான் இவ்விடத்திலே சொல்லியிருக்கிறேன். அனைவரும் இதில் பயனடையணும், பலனடைய வேண்டும். ஏன்னா வாஸ்துக்காக நான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சுத்துறேன். அப்போ எவ்வளோ மக்களை நாம் சந்திக்கிறோம், எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம், எவ்வளோ விஷயத்தை நம்ம அதிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையில் எடுத்துக்கிறோம்ன்றதை தான் உங்களை நான் பதிவு செய்கிறேன். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது நல்லா இருக்காது. அதனால யாரெல்லாம் வடமேற்கில் படிக்கட்டு போட்டு ஹெட்ரூம் கட்டியிருக்கீங்களோ ஹெட்ரூம் இடிச்சிருங்க. மேலும் நீங்கள் வாழ்க்கையில் மென்மேல வளர என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவனுடைய அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.